பிடிவாதங்கிறது வந்து இப்ப நீங்க ஒரு எதையாவது ஒண்ணும் பண்ணணும்னு நினைச்சு இது படிஞ்சுதான் தீரணும் சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னா, இப்ப இது புறத்தை பொறுத்த அளவுல நீங்க அந்த ஒரு பிடிவாதங்கிறது இருந்தாலேயே நீங்க வெற்றி பெற முடியாதுல்ல. அப்போ அது சில இதுகளை இப்படித்தான் செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணாதான் நீங்க வெற்றி பெற முடியும். இப்ப இந்த பிடிவாதங்கிறது எங்க பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா, அகத்துக்குள்ளதான் நம்ம மனதில் உள்ள உணர்ச்சிகள்ல தான் இந்த உணர்ச்சி இருந்தாதான் பரவாயில்ல, இந்த உணர்ச்சி இருந்தா சரியில்லைன்னு சொல்லி உங்களை நீங்களே எப்படி வச்சுக்கணுங்கிறதுல ஒரு பிடிவாதம் இருக்கக்கூடாது. உங்களை பொறுத்தளவு நீங்க விட்டுறணும். உங்களை பொறுத்தளவுல நீங்க இயற்கையினுடைய கையில உங்களை விட்டுறணும். அப்போ உங்க பிடிவாதம் தான் உங்களை ஒரு தனிமைப்படுத்துது. நீங்க உங்களை வந்து நீங்க இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னு சொன்னாலே உங்களை தனிமைப்படுத்திடும். நீங்க ஒரு தனி நபராகவே மாறிடுறீங்க. நீங்க அந்த உங்களை தனிமைப்படுத்துறதுக்கு காரணமே பிடிவாதம் மட்டும்தான். அப்போ அகத்தை பொறுத்த அளவுல பிடிவாதம்ங்கிறது வந்து உங்களை வந்து தனிமைப்படுத்துறதுங்கன்னா உங்களுக்கு இந்த உணர்ச்சிகளை நீங்க எப்படி மனநிலையில நீங்க எப்படி இருக்கணும், மகிழ்ச்சியா இருந்தா நல்லா இருக்கும், வருத்தமா இருந்தா சரியில்லைன்னு சொல்லி உங்களுடைய மைண்ட் ஸ்ட்ரக்சரை வந்து நீங்க வந்து ஒரு பிடிச்சு வைக்கிற, உங்களுக்கு ஒரு ஷேப்பை நீங்க பிடிச்சு வைக்கிறது தான் பிடிவாதங்கிறது. அந்த பிடிவாதம் தான் தப்பு. ஒரு செயல்ல நீங்க வந்து கண்டிப்பா அந்த செயலை பண்ணித்தான் ஆகணுங்கிறது வந்து அது நீங்க அந்த ஒரு அது வந்து அது பிடிவாதம்னு சொல்லி பிடிவாதமாவே இருந்தாலும் கூட அது இருந்தாதான் எந்த செயலுமே பண்ண முடியும். இல்லைன்னா எந்த செயலுமே வெற்றி பெறாது. சரி, போற போக்கில் நம்மளால முடிஞ்சதை செய்யணும்னு சொன்னா ஒரு செயலுமே வெற்றி பெறாது. அப்ப அதுல வந்து நம்ம செய்யற செயல்ல வந்து ஒரு உறுதி இருக்கணும், செஞ்சுதான் தீரணுங்கிற மாதிரி ஒரு இது இருந்தா தான் செயல் வெற்றி பெற முடியும்.
குழந்தைத்தன்மை, கள்ளங்கபடமற்ற தன்மை.
குழந்தை தன்மையா கள்ளங்கப்படத்த தன்மைன்னு சொல்லி சொன்னா, சொல்ல போனா பிடிவாதம் தான், விவாதம் இல்லாம இருக்கிறது தான் குழந்தை தன்மையே. இப்ப குழந்தைய பாருங்க, அது எல்லா விதமான உணர்ச்சிகளையும் காட்டும். ஆனா எந்த உணர்ச்சியிலையுமாவது இது நான் இந்த உணர்ச்சியில தான் இருப்பேன், இந்த உணர்ச்சியில இருந்து இது பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒரு கில்ட்டியா இருக்கும், ஒரு மோசமான உணர்ச்சி வந்துருது, ஒரு கோபம் வந்துருது, ஏதாவது வந்துருந்துன்னா இப்ப கோபமா இருந்துட்டோம்னா எல்லாம் கில்ட்டியா ஃபீல் பண்ணாது. ஒரு நல்ல உணர்ச்சியோட நான் இருப்பேன்னு சொல்லி எந்த உணர்ச்சியும் அந்த நேரத்துல எது வருதோ அதை காட்டிடும், அடுத்த நிமிஷம் அதுல இருந்து விடுபட்டுரும். அப்ப வந்து எந்த பிடிவாதமும் இல்லாம இருக்கிறது தான் குழந்தை தன்மைங்கிறது தான் அர்த்தம். நம்முடைய எமோஷனை பொறுத்த அளவுல எந்த இதையுமே நமக்கு பிடிச்சுக்கிடக்கூடாது. இதுதான் நல்லது, இந்த இயல்பு தான் கரெக்ட்னு சொல்லி நம்ம அகத்தை பொறுத்தளவு நமக்கு எந்த இயல்பையுமே நம்ம பிடிச்சு வைக்கக்கூடாது.